ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்ணி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு விதமான கம்பெனியோட வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் ஒவ்வொரு கம்பெனியும் வீடியோ பற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு அஞ்சு விதமான கம்பெனி, அங்கே வந்து என்ன மாதிரி வே வேலைக்கெல்லாம் ஆட்கள் தேவை, அவங்களுக்கு எந்த அளவில் வந்து சேலரி ஸ்ட்ரக்சர் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு எந்தெந்த அவங்களுக்கு உள்ளே வந்து என்னென்ன அடிப்படை வசதிகள்லாம் இருக்குங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ செப்டம்பர் ஒன்றாந்தேதி வரப்போகுது. ஒன்றாந்தேதிக்கு நிறைய ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு டைலர் வேணும்னு சொல்லி லாஸ்ட்டு ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு டைலர்ஸ் இருந்தால் போதும், பாக்கி எல்லாருமே வந்துட்டாங்க. ஆயிரத்தி இரநூறு டைலர்ஸ் கிட்ட வந்துட்டாங்க. ஒரு ஆறுநூறு டைலர்ஸ் தான் சிங்கர், ஓவர்லாக், பேட்லாக் மூணுமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து உணவு வந்து மூணு வேளையுமே உணவு இலவசமாக கொடுக்குறாங்க. தங்குறதுக்கு விடுதி வசதி விடுதி வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வார சேலரியும் இருக்குது, மந்த்லி சேலரியும் இருக்குது, ரெண்டுமே பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கோவில் வழியில் இயங்கி வரும் ஒரு க சின்ன நிறுவனம், ஒரு சிறிய பனியன் கம்பெனி. அங்கேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உணவுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து வெறும் அறுபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இருக்கிறதுக்கு ரூம் கொடுத்துட்றாங்க. அதேமாரி ஃபேமிலியாக வர்றவங்க, இப்போ எனக்கு வந்து அங்கே வந்து செக்கிங் வேலைக்கு மட்டும்தான் இப்போ வந்து ஆள் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. செக்கிங் அண்டு ஃபைனல் செக்கிங் ரெண்டுக்குமே வந்து ஆள் அதிகமாக கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஃபேமிலியோடு வந்து தங்குறவங்களுக்கும் வந்து ஃபேமிலி ரூம் ஃப்ரீயாகவே அங்கே கொடுத்துட்றாங்க. அந்த ஒரு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஃபேமிலியோடு வந்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, வேலை தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அங்கே ரூம் கொடுக்குறாங்க. ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு ரூம் கொடுக்குறதில்ல. ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு சிங்கிளாக வர்றவங்களுக்கு ரூம் கொடுக்குறாங்க, ஃபேமிலியாக வர்றவங்களுக்கு ரூம் கொடுக்குறதில்ல. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வேலை தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு முந்நூற்றி ஐம்பது வரலையும் கொடுக்குறாங்க. ஃபைனல் செக்கிங் அண்டு செக்கிங் தெரிஞ்சவங்களுக்கு இவங்களுக்கு டெய்லி வந்து ஒன்றரை ஷிஃப்ட்டு கொடுக்குறாங்க. டைமிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டரை டு எட்டரை வரலையும் கொடுக்குறாங்க. உணவு வந்து மூணு வேளையுமே உணவு கொடுக்குறாங்க. மூணு வேளை உணவுக்கு வந்து வெறும் அறுபது ரூபா மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா செல்லநகர் பிரிவு. செல்லநகர் பிரிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கம்பெனி, இப்போ மிகப்பெரிய கம்பெனி வந்து இயங்கி வந்துகிட்டு இருக்குது. ஜட்டி நிறுவனம், ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பிரீஃபு ட்ரங்க்ஸ் போயிட்டுருக்க கம்பெனி. அந்த கம்பெனிக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா checking, packing, helper, tailor, overlock tailor, flatlock tailor இது எல்லாமே நிறைய தேவைப்பட்டுருக்காங்க. அங்கேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உணவுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து வெறும் அறுபது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. பெண் பணியாளருக்கும் ஆண் பணியாளர் ரெண்டு பேருக்குமே தனித்தனி தங்கும் விடுதி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா காந்தி நகரில் இயங்கி வரும் ஒரு பையிங் ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பையிங் ஆஃபீஸ்க்கு வந்து டைலர் பணியாளர்கள் கேட்டிருக்காங்க. அண்டு கட்டிங் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. ஒரு cutting master plus cutting helpers and Singer, overlock, flatlock இது மூணுக்குமே வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரி அடிப்படையில் வந்து வேலைக்கு வேலைக்கு வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க.
இவங்களுக்கும் வந்து மந்த்லி பேசஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிங் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி ஐயாயிரம் வரலையும் சேலரி கொடுக்குறாங்க. டைலர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் வரலையும் சேலரி கொடுக்குறாங்க. மந்த்லி பே மந்த்லி பேசஸ் தான் கொடுக்குறாங்க. டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட்டு அவங்களுக்கு கம்பல்சரி ஒர்க் இருக்குது. அதே மாதிரி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேன்டீன் வசதி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஃபேமிலியோடு வர்றவங்களுக்கு ஃபேமிலி ரூமும் கொடுக்குறாங்க. அங்கே வேலை தெரிஞ்சவங்களுக்கு ஃபேமிலியோடு வர்றவங்களுக்கு ஃபேமிலி ரூம் கொடுக்குறாங்க. ப்ளஸ்ஸு சிங்கிளாக வர்றவங்களுக்கு செப்பரேட் ரூமும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. பக்கத்துலேயே கேன்டீன் வசதி இருக்குது. கேன்டீனுக்கு ஒரு நாளைக்கு வந்து செவன்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் இயங்கி வரும் ஒரு சிறிய நிறுவனத்திற்கு வந்து இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. அந்த நிறுவனத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா checking and flatlock tailors, overlock tailors வந்து பெண் பணியாளர்கள் கேட்டிருக்காங்க. ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து இருந்தீங்கன்னா அங்கே வந்து ஹாஸ்டல் கிடையாது, ரூம் தான் எடுத்து கொடுக்குறாங்க. ரூம் வந்து ஃப்ரீ தான், அது கம்பெனியே ரெண்ட் கொடுத்துக்குறாங்க. ரூம் வசதி தான் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு மூணு பேர் நாலு பேர் த தங்கி வேலை செய்கிற மாதிரி வந்து பெண் பணியாளருக்கு வந்து ரூம் கொடுத்துட்றாங்க. ஹாஸ்டலில் இருந்து வேலை செய்ய முடியல, எனக்கு ரூம் இந்த மாதிரி இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லி கேட்குற பெண் பணியாளர்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. அங்கேயும் வந்து டைலரும் கேட்டிருக்காங்க. அங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஷிஃப்ட் அடிப்படையில் தான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு ஷிஃப்ட்டுக்கு முந்நூறுரூவாயும், வேலை தெரிஞ்சவங்களுக்கு வந்து நானூறு நானூற்றி ஐம்பது வரலையும் ஷிஃப்ட்டுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஈரோடு ஈரோடில் இயங்கி வரும் ஒரு டையிங் யூனிட்டுக்கு வந்து இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க. Tenth, plus two, diploma, triple E, I T இதில் வந்து டிஸ்கன்டினியூ ஆனவங்க, அரியர் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணலாம். ஹெல்ப்பர் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு பதினஞ்சாயிரம் சேலரியும், diploma, I T, triple E discontinue பண்ணவங்களுக்கு வந்து மிஷன் ஆப்ரேட்டிங் வேலையும் பண்ணி கொடுக்குறாங்க. ஹெல்ப்பர் கேட்டகரிக்கு பதினஞ்சாயிரம் சேலரியும் அண்டு மிஷன் ஆப்ரேட்டர் உள்ளவங்களுக்கு வந்து இருபதாயிரம் வரலையும் சேலரி பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கும் வந்து மூன்று வேளை உணவு வந்து அங்கே கம்பெனிலே கொடுத்துட்றாங்க. மூன்று வேளை உணவுக்கு வெறும் அறுபது ரூபா மட்டும் சார்ஜ் பண்ணுறாங்க. க கம்பெனிலே வந்து ஹாஸ்டல் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஹாஸ்டலில் வந்து ரூம் வசதியும் ரொம்ப நீட்டாக இருக்கும். அவங்களுக்கு வந்து காட் வசதியும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதே கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பெண் பணியாளர்கள் கேட்டிருக்காங்க. செக்கிங்க்கு பெண் பணியாளர்கள் கேட்டிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து டையிங் யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பணியாளருக்கு வந்து மேரேஜ் ஆகாத ஆண் பணியாளர்கள் மட்டும்தான் அங்கே வேலைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பது வயதுக்குள்ளே, பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே ஆண் பணியாளர்கள் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புல வந்து உடம்பு ஹெல்த்தியாக இருக்கணும். ஏன்னா டையிங் கெமிக்கல் ஒர்க்கு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து உடம்பு ஹெல்த்தாக இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே வந்து வேலைக்கு ஆட்கள் எடுப்பாங்க. வீசிங் ப்ராப்ளம் அண்டு மூச்சு திணறல் அண்டு ஃபிக்ஸ் இந்த மாதிரி வர்றவங்க வந்து அங்கே வந்து வேலைக்கு வந்து ஆள் எடுக்க மாட்டாங்க. அடிக்கடி கோல்டு பிடிக்கும், அவங்களும் வந்து அங்கே வந்து வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதிகமாக தண்ணியிலேயே வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து டையிங் யூனிட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் உள்ளவங்க வந்து அங்கே வந்து வேலைக்கு ஆள் எடுக்க மாட்டாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பெண் பணியாளர்கள், அங்கேயே பெண் பணியாளர்கள் வேலைக்கு எடுக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி வேலை அப்படின்னா செக்கிங், ஃபேப்ரிக்கை வந்து செக் பண்ணுவாங்க. ஃபேப்ரிக்கில் வந்து ஏதாவது ஹோல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபேப்ரிக் செக்கிங்க்கு வந்து பெண் பணியாளர்கள் கேட்டிருக்காங்க. அதுலேயும் வந்து ஒரு பதினஞ்சு பெண் பணியாளர்கள் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் உணவு மற்றும் தங்கும் விடுதி ரெண்டுமே உள்ளே கொடுத்துருக்காங்க. பெண் பணியாளருக்கு தனியாக தங்கும் விடுதி, ஒரு ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு பேர் தங்குற மாதிரி ரெண்டு கட்டில் போட்டிருப்பாங்க. ரெண்டு அடுக்கு கட்டிலில் வந்து ரெண்டு ரெண்டு போட்டிருப்பாங்க. அதில் வந்து ஒரு ரூமுக்கு வந்து நாலு பேர் தங்குற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் உணவுக்கு வந்து ஒரு நா ஒரு வேளைக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து அறுபது ரூபா மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. பெண் பணியாளருக்கு எவ்வளோ ஒரு சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் மந்த்லி பதினஞ்சாயிரம் சேலரி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து சண்டே வந்து லீவ் கொடுத்துட்றாங்க. சண்டே வந்து கம்பல்சரி லீவு. இருபத்தி ஆறு நாளைக்கு உள்ள சேலரி ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாலிடேஸ் ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து ஹாலிடேஸ் தான் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் பெற்ற நிறுவனங்கிறதுனால கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வந்தால் அவங்களுக்கு ஹாலிடேஸ் தான் கண்டிப்பாக. அந்த லீவுடன் கூடிய சேலரி உங்களுக்கு அந்த நாள் லீவ் வருது, அதனால் வந்து அந்த அன்னைக்கு வந்து சேலரி கட் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா அன்னைக்கு சேலரி கட் பண்ண மாட்டாங்க. அதோடன் கூடிய சேலரி தான் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவினாசியில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய யூனிட், அந்த டையிங் யூனிட் சொன்னோம்ல, அதோட யூனிட் தான் பனியன் நிறுவனம். அந்த பனியன் நிறுவனத்துக்கும் பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஒன்னேகால் ஷிஃப்ட்டு தான் பண்ணி கொடுக்குறாங்க. காலையில் எட்டரை மணிலேருந்து ஆறேகால் மணி வரலையும் வேலை. அந்த மாதிரி எனக்கு ஒன்னேகால் ஷிஃப்ட்டு போதும், எட்டரை டு எட்டரை, அதிகமாக டைமிங் வந்து என்னால் ஒர்க் பண்ண முடியாது, இவ்வளோ டைமுக்குள்ளே இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. அங்கேயும் வந்து பெண் பணியாளர்கள் தான் மட்டும்தான் அதிகமாக எடுக்கிறாங்க, ஆண் பணியாளர்கள் எடுக்கலை, பெண் பணியாளர்கள் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒன்னேகால் ஷிஃப்ட் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. புதுசாக வேலைக்கு வர்றவங்களுக்கு பதிமூணாயிரம் சேலரி கொடுக்குறாங்க. அதில் உணவுக்கு ஒரு நாளைக்கு வந்து வெறும் நாற்பது ரூபா மட்டும் சார்ஜ் பண்ணுறாங்க. இவங்களுக்கு உணவு இஎஸ்ஐ பிஎஃப் போக அவங்க கைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வேலைக்கு வர்றவங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா அவங்களுக்கு கையில் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டையில் இயங்கி வரும் ஒரு ஸ்பின்னிங் மில்லுக்கு வந்து நிறைய பெண் பணியாளர்கள் மட்டும் ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களும் திருமணமாகாத அல்லது திருமணமாகி விடோவாக இருக்கிறவங்க, ஒரு முப்பது வயசுக்குள்ளே உள்ளவங்க, அனுபவம் உள்ள அனுபவம் இல்லாத ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அனுபவம் உள்ளவங்களுக்கு மந்த்லி வந்து பதினஞ்சாயிரம் சேலரி கொடுக்குறாங்க. அனுபவம் இல்லாதவங்களுக்கு பத்தாயிரத்தி எட்நூறுரூவா வரலையும் சேலரி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு ஷிஃப்ட்டு மணி ஒரு ஷிஃப்ட்டு மட்டும் வேலைவாய்ப்பு அமைச்சு கொடுக்குறாங்க. எட்டு மணி நேர வேலைவாய்ப்பு மட்டுமே. இவங்களுக்கு மூன்று வேளை உணவு ப்ளஸ் இஎஸ்ஐ பிஎஃப் ஹாஸ்டல் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு வேறு ஒரு வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு டென்த்து படிச்சுட்டு ஒரு பொண்ணு வீட்டிலே படிக்க வசதி இல்லாமல் இருக்கிறவங்க, அந்த பொண்ணு ஒரு பதினேழு வயசு பதினெட்டு வயசில் வந்து இந்த வேலைக்கு சேர்றாங்க அந்த நிறுவனத்தில் அப்படின்னா, அவங்க பன்னெண்டாவது படிக்கணும்னு விருப்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாகவே உள்ளேயே கோச்சிங் கிளாஸ் இருக்குது, டீச்சர்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் டூ படிக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு கல்வி கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை, எக்ஸாம் ஃபீஸும் செலுத்த வேண்டியதில்லை, எல்லாமே நிறுவனமே ஏற்றுக்கொள்கிறது.
கம்பெனி மூலியமாகவே படிக்க வச்சிடுறாங்க. இல்லை ஒரு ப்ளஸ் டூ முடித்த பொண்ணு டிகிரி கன்டினியூ பண்ண முடியல, வசதி இல்லாமல் வர்றாங்க அப்படின்னா இந்த எட்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு நாலு மணியோட வேலை முடிஞ்சிடும். நாலு டு ஆறு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஆறு டு எட்டு வந்து அவங்களுக்கு இந்த கிளாஸ் நடக்குது. அவங்களும் டிகிரி வந்து கன்டினியூ பண்ணலாம். டிகிரி வந்து எந்த காலேஜில் வேணாலும் போட்டுக்கலாம். அதோடய ஃபீஸ் வந்து கம்பெனி நிறுவனமே ஏற்றுக்கொள்கிறது. இல்லை எனக்கு படிக்க விருப்பம் இல்லை, வேறு ஏதாவது பியூட்டிஷியன் அந்த மாதிரி கற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா பியூட்டிஷியன் கிளாஸ் உள்ளே இருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து டைலரிங் கிளாஸ் இருக்கிறது. அடுத்தது கம்ப்யூட்டர் கோச்சிங் கம்ப்யூட்டர் கிளாஸ் இருக்குது. டிசைனிங் கோர்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து நர்சிங் கோர்ஸ் இருக்குது. சமையல் கிளாஸ் இருக்குது. அடுத்தது வந்து ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு, எந்த விளையாட்டில் நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்களோ அந்த விளையாட்டு பயிற்சி அளிக்கிறதுக்கும் தனியாக எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஒரு வேலை வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த நிறுவனம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பது வருஷமாக இயங்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஷிஃப்ட்டு வந்து மூணு ஷிஃப்ட்டாக நடந்துகிட்ருக்கு கம்பெனியில். ஒரு அதாவது மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரமே கம்பெனி இயங்கிகிட்டு இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி வந்து டே ஷிஃப்ட்டு போயிட்டுருக்குன்னா அடுத்த வாரம் வந்து நைட் ஷிஃப்ட்டு மாறும். இப்படி வீக்லி வீக்லி வந்து உங்களுக்கு ஷிஃப்ட்டு வந்து மாற்றி கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.